ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்துடலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நினைத்த நபரை ஈர்க்கிறதுக்கு உண்டான டாப்பிக்கை நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு சுவிட்ச் வேர்டாக கூட நீங்கள் பயன்படுத்தலாம். இதை நம்ம வந்து யார் யாருக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிறேன். லவ் லவ் ரிலேஷன்ஷிப்பில் வந்து மிஸ் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரவங்களுக்கும், வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரவங்களுக்கும், ரிலேஷன்ஷிப் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரவங்களுக்கும், குடும்ப உறவுகளுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரவங்களுக்கும், ஃப்ரெண்ட்ஷிப் இந்த மாதிரி வந்து அதிகமாக மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது பார்த்தீங்களா, அவங்களுக்கும் இந்த வந்து சுவிட்ச் வேர்டை நீங்கள் பயன்படுத்தலாம். இது என்ன சுவிட்ச் வேர்டு அப்படின்ன மாதிரி நான் சொல்லிடுறேன். அதாவது நீங்கள் டெய்லி காலையிலும் இரவு தூங்கும்போது கொஞ்சம் நேரம் டைம் ஒதுக்கி எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் கொஞ்சம் ஐஸை க்ளோஸ் பண்ணிவிட்டு I am sorry, please forgive me, thank you and I love you, இதை நீங்கள் யார்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள முழுசாக மைண்டில் வந்து நினச்சிக்கிட்டு அவங்க பக்கத்தில் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணி நீங்கள் இதை சொல்லணும். அதாவது ஃபீல் பண்ணினா நீங்கள் பக்கத்தில் இருந்தால் வந்து அவங்கள்ட்ட எப்படி நீங்கள் சொல்லுவீங்களோ அந்த மாதிரி இமேஜஸ் பண்ணி நீங்கள் இதை சொல்லணும். சொன்னால் இது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். இதை நீங்கள் சொல்லி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது போல் இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Bye, take care.